எந்திரா தம்பி, டேய் எந்திரா எந்திரா,
இப்ப இதெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் விட்டுரு. பெருசா பார்த்து எழுப்பு, பெருசா பார்த்து எழுப்பு.
நல்லா எந்திரி எந்திரா. எந்திரி எந்திரி எந்திரி.
எல்லாமே மாட்டுக்கு எங்க ஒண்ணு கூட கிடைக்கல. சின்ன பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களை மட்டும் விட்டுரு.
அடி வாங்க அடி வாங்க அடி பொண்டுகாலா, அடி வாங்க அடி வாங்க அடி பொண்டுகாலா, அம்மா பொண்டுகாலா, அங்க புருஷனுக்கு வாக்கப்பட்டு வந்தேங்களா, அங்க புருஷனுக்கு வாக்கப்பட்டு வந்தேங்களா. புருஷனுக்கு வாக்கப்பட்டு வந்தியா? அடி போங்காடி போங்காடி பொண்டுகாலா, அம்மா பொண்டுகாலா, நீங்க புகுந்து வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தேங்களா, நீங்க புகுந்து வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தேன், புகுந்து வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்தீங்களா? அம்மா பொண்ணா பிறந்தாலே ஏகப்பட்ட தொல்லை, அம்மா ஏகப்பட்ட தொல்லை, அம்மா ஏகப்பட்ட தொல்லை. அங்க பொண்ணு கூட சுத்தாதவ ஆம்பளையா இல்ல, அங்க பொண்ணு கூட சுத்தாதவ ஒருத்தனையா இல்ல. ஒரு ஆள் வாப்பா, வாசியார கட்டக்கிறாரு.
ஏஞ்சனையா சொல்லு சாமி.
இல்ல உனக்கு கல்யாணம் வந்து ஆச்சா இல்லையா?
ஆ இந்த எந்த கல்யாணம் ஆகுது? வச்சு ஒண்ணு தேடுறதுனால நம்ம கிழக்காம ஆட்டுக்கார கூட்டிட்டு ஆட்டோ எடுத்தா எவன் பொண்ணு கொடுக்குவான், நான் எடுத்த பொண்டாட்டி வச்சு வாழ மாட்டான், எடுத்த பொண்ணு கொடுக்க மாட்டான் ஒரு கண்.
ஓ, உனக்கு அத்தான் குறையாக்குது, உனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ இல்ல
என்ன பார்த்தா ஒரு கேள்வி கேட்டான்,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நல்லா கேட்டுக்க. நான் எப்படியாம்பட்ட இடத்துல கல்யாணம் பண்ணிக்க, நல்லா கேட்டுக்க.
எப்படி சொல்லு?
எங்க ஊரு எம்எல்ஏ ஓட்டு பொண்ணு நான் திருடிட்டு வந்துட்டேன்.
ஆஹா, பெரிய இடத்துல.
பெரிய இடத்துல.
சரி, எப்படி
எப்படி திருடிட்டு வந்தேன்? பொண்ணு காது உள்ள விட்டனா
என்னது?
ஏ சவுக்கு இருந்துச்சா?
சவுக்கு இருந்துச்சா?
ஆ காதல் காதல.
காதல் காதல் லவ் லவ். வா என்ன,
ஆ சொல்லு சாமி.
நான் கல்யாணம் பண்ணி ஆறு ஏழு மாசம் ஆகி போச்சு.
ஆ ஆறு ஏழு மாசம் கூழ் கட்டவன.
ஆறு ஏழு மாசம் ஆகி போச்சு நான் கல்யாணம் பண்ணி.
ஆ ஆறு ஏழு மாசம். சரி.
என்னைக்கு இல்லாம ஒரு நோன்பு ஒண்ணு வந்துச்சுடா.
ஆ சரி, என்ன நோம்பி?
என்ன நம்பி?
அதான் தீப தீபாவளி
ஆ தீபாவளி தீபாவளி தலை தீபாவளி
அது வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருக்குது.
வருஷம் வருஷம் வரமா,
அது.
ஆமா.
ஆமா.
இந்த வருஷத்துல ஒரு டைம் தான் வந்துச்சு. என்னைக்கு இல்லாம ஒரு நோம்பி வந்தது.
ஓ சரி. ஆ ஆ எப்படி பண்ணிச்ச?
என் மாமியாரு என் பொண்டாட்டிக்கு எப்படி போன் பண்ணுது, கண்ணே மகளே மகளே, உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு ஏழு மாசம் ஆகி போச்சு, இந்த வருஷம் உங்களுக்கு தலை தீபாவளி, நீயே நம்ம மருமனும் உடனே கிளம்பி நம்ம ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி போன் வந்துருச்சு.
ஆ ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ வாங்க. சரி சரி.
எனக்கு சரியான சந்தோஷம்.
ஆஹா, என்ன ஒரு சந்தோஷம்.
எப்படின்ற, என்னைக்கு இல்லாத மாமியார் போன் பண்ணிருச்சு, இன்னைக்கு மாமியார் வீட்டுக்கு போய் மாமியார் சோத்த ஒரு புடி பிடிக்கணும்.
ஆ ஆமா. சரி.
அப்பா மாமியார் வீட்டு சாப்பாட்டை.
மாமியார் வீட்டு சா சாப்பாட்டை ஒரு புடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியான ஆசை.
ஆமா ஆமா ஆமா. சரி, ஆசை ஆர்வம்.
நானும் என் நானும் என் பொண்டாட்டியும் என் மாமியார் வீட்டுக்கு எப்படி போறோம்
ஆ சரி, எப்படி போனீங்க? எப்படி போனீங்க?
எப்படி
எனக்கு தெரியுமே,
எப்படி போறான்?
நீ தான் பெரிய எம்எல்ஏ விட்டு பையனாச்சே.
பெரிய எம்எல்ஏ விட்டு மருமக, பிளைட் இருக்கும், கார் இருக்கும்.
சரி, இல்ல எம்எல்ஏ ஓட்டு மரும் போய் பிளேட்ல போறதா?
ஆ
என்ன மயிருக்கு நான் பிளேட்ல போகணும்?
இது எப்படா விட போய் சாதாரண மனுஷனா நாம எப்படி பண்ண போறது?
எதுல போகணும்?
ஏ கார்ல போயிருப்ப,
சரி, என்ன இதுதான் போனேன்,
கார்ல காட்டுல போயிருப்போம்.
கார்ல போயிருப்ப.
என்ன மைசூருக்கே நான் கார்ல போகணும்?
அது வேணா தானே சை இது டோலர் வண்டியில் போறப்பா.
அதான் இல்லையா?
என்ன ஓலர் வண்டியில போகணும்?
ஏய் ரோடு ஆடுறது அடுத்த நாள் அந்த வண்டியில் போனால் நம்ம அதே தெரியல.
என்ன மயிருக்கு நான் அதுல போகணும்?
ஓ
அதுலயும் இல்லையா?
இங்க பாரு, பஸ்ல போனா பஸ் பார் செலவாகும், பைக்கில் போனா பெட்ரோல் செலவாகும்.
ஆ சரி சரி.
நானும் என் பொண்டாட்டியும் பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் பொடி நாட்டியா நடந்தே போறேன்டா.
ஆ இங்க பாரு, வெளி சொல்லாத, வெக்கம் மான கேடு இந்த சபையில.
ஆ ஆ ஆ பரவாயில்ல. சரி அப்புறம் ஆ
எம்எல்ஏ மறுபடியும் சும்மா ஒப்புனேன். பத்து கிலோமீட்டர் தாண்டி போன உடனே ஃபாரஸ்ட் காட்டுல போன உடனே என் பொண்டாட்டி என்ன பண்றா
சரி சரி. ஆ சரி, என்ன பண்ணுச்சு?
என்ன பண்றான்
என்ன பண்றா எப்படி?
என்ன பண்ணுச்சு?
அடா மாமா மாமா, அடா மாமா மாமா.
மாமா கட்டினா உன் பொண்டாட்டி உன்னை இருக்கிறதுக்கு இந்த குழந்தை கட்டிச்சானா? இல்ல.
ஃபாரஸ்ட் காட்டுல போன உடனே என் பொண்டாட்டி அடா மாமா மாமா எனக்கு அர்ஜென்டா பிய்யி வந்துருச்சு
சரி. ஆ சரி,
அட உன் பொண்டாட்டி சொல்லுது.
வீட்டுக்காரி உங்ககிட்ட சொல்லிட்டான்.
சொன்னா.
சரி.
நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ இல்ல இல்ல, ஃபாரஸ்ட் கார்டு தானே.
ஆடா கூறு கேட்ட மவளே, நம்ம என்ன பஸ்லயா போறோம் இல்ல டவுனுக்குள்ளயா போறோம்? நம்மளே போறது ஃபாரஸ்ட் காட்டுல போறோம், இங்கே உனக்கு பேடுறதுக்கு இடம் இல்ல, அதோ பார் தெரியுது ஆலா மரம், அந்த ஆலா மரத்தாடியில போய் பேண்டிட்டு பக்கத்துல ஏரி இருக்கு, நீ கழுவிட்டு வந்துரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீ சொல்லிட்டான்.
நான் சொல்லிட்டேன்.
சரி,
என் பொண்டாட்டி உத்தம பத்தினியா,
எப்படியா
அது எல்லாம் எங்களுக்கா தெரியும். உங்கட்டாச்சி பத்தினியா இல்ல?
என் பொண்டாட்டி உத்தம பத்தினி,
சரி,
எப்படியா உன் நினைச்ச இடத்துல
அப்படியே நினைச்சா நினைச்ச இடத்துல படுத்துக்குவோம்,
எவத்தான் பத்தினியா?
அத்த மொத்தமா பத்தினி.
தூக்கம் வந்தா படுக்க மாட்டாங்க. என் பேச்ச தட்டாம போய் ஆலா மரத்தடியில அமுத்தி வச்சு போயிட்டான்.
சரி, கரெக்டா உட்காந்துருச்சு.
ஆலா மரத்துல பேண்ட உடனே அங்க இருந்து எப்படி கூப்பிடுறா எப்படி கூப்பிடுறா, அடா மாமா மாமா, அடா மாமா மாமா
சரி சரி. ஆ ஆ
மறுபடியும் அவசரமாக கூப்பிடுறான்.
அப்படி என்ன கூப்பிடுறா.
உன்னை கூப்பிட்டாலும் என்ன கூப்பிட்டாலும். ஆ சரி.
நான் என்ன நினைச்சேன், என்னடா நம்ம பொண்டாட்டி பேல போன பேல போனாலே போன இடத்துல அடியில பாம்பு கிம்பு போறாங்கிறா, பூந்துக்குச்சோ இந்த பேல போன இடத்துல பூந்துக்குச்சோ அப்படின்னு போய் பார்த்தா நான் எப்படி போறேன், ஒரே பதத்துல அப்படியே என் சுண்ணி தூக்கி தோல் மேல போட்டுட்டு
ஆ ஆமா ஆமா, சொல்ல முடியாது. ஆமா ஆமா. ஆ சரி. ஆ ஆ
ஏய்
துணி துணி இது.
துணியை தூக்கி தோல் மேல போட்டுட்டு போய் என்னான்னு கேட்டா என் பொண்டாட்டி என்ன சொல்றா, அடா மாமா மாமா நான் பேட்டை போய் தானா நடந்து போகுது.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆஹா, என்ன யாதிச்சியம் உலகத்துல
என்ன அதிசயம்?
எனக்கு
நாங்க மாதிரி காதல் கேட்டதே இல்லை இது வரைக்கும்.
எனக்கு
ஏன் ஆ
ஆ
எனக்கு சரியான சந்தோஷம்.
சந்தோஷம். ஆமா, யாருக்கு தான் இல்லாத இருக்கும்.
எப்படி இந்த ஊரான ஊருக்குள்ள இந்த நாட்டான நாட்டுக்குள்ள பிய்யி நடந்த போற வரம் ஒருத்தருக்காவது கிடைக்குமா?
ஆ ஆமா ஆமா. இல்ல இல்ல, இதுல யாருக்காவது கிடைச்சிருக்குமா?
இல்ல இல்ல
யாருக்குமே கிடைக்காது.
நம்மளுக்கு கிடைச்ச ஆசை தானே.
கிடைச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பொண்டாட்டியும் என் மாமியார் வீட்டுக்கு நடந்து போடுறான்.
ஆ ஆ நடந்தே பாருங்க.
போன உடனே என் மாமியார் என்னை பார்த்ததும் என் மாமியார் என்ன பண்ணுது, அப்படியே திண்ணை தூக்கி பாய் மேல போடவும், பாயை தூக்கி திண்ணை மேல போடவும்.
ஆ ஆ ஆ இது அங்க பாரு, எல்லாத்தையும் கேட்கலாம். பாயை தூக்கி திண்ணை மேல போடலாம், அல்லது கட்டில மேல கூட போடலாம்.
போடலாம்
திண்ணைவா அல்லது கட்டில தூக்கி பாய் மேல போட முடியுமா?
முடியாது.
எப்படி முடியும்?
திண்ணை மேல பாய போட்ட உடனே நான் போய் உக்காந்துக்கிட்டேன்.
ஆ ஆ சரி.
என் மாமியாரு என்னை பார்த்து என்ன சொல்லுது, என்னைக்கு இல்லாத மருவன் இன்னைக்கு வந்துட்டான், இன்னைக்கு மருவன் குஞ்சு அடிச்சு குழம்பு வைக்கணும்.
ஆ என்ன சொல்லுது? வந்துட்டானே. சே கன்றாவி,
ஏய் கோழி குஞ்சு சொல்லிருப்பாங்க.
நம்ம குஞ்சு அடிச்சுட்டா நாம் பொழைக்கிறதுக்கு வழி என்ன கோழி குஞ்சு.
நான் சொல்ல அப்புறம் நீங்க முடியுங்க.
ஆ ஆ சரி.
ரெண்டு கிலோ கோழிக்கறி, நாலு கிலோ ஆட்டுக்கறி தின்னு புட்டு நானும் என் பொண்டாட்டியும் இப்படி கட்டில படுத்துக்கிட்டான்
ஆ ஆ ஆ ஆமா, நம்ம பண்ணா மாமியா வீட்டுக்கு போனச்சானே புது க கல்யாணம் பண்ணி குடிச்சு.
படுத்துக்கிட்டான்.
ஆ சரி சரி.
சரியா பன்னெண்டு மணி ஆச்சு. பன்னெண்டு மணி ஆகணும்னு கண்டார ஓலி விட்டுது.
ஆ ஆ
என் பொண்டாட்டிக்கு என்னத்தான் ஆச்சா தெரியல, என் என்னத்தான் ஆச்சா தெரியல.
ஆ சரி
அடா மாமா மாமா, அடா மாமா மாமா, அடா மாமா மாமா, அடா மாமா மாமா,
சரி.
அடா மாமா மாமா, எனக்கு திரும்பிய பீ வந்துருச்சு.
இரு இரு. ஏழு கிலோ சாப்பிட்டுக்குது.
ஏங்க
இதுல வயிறு வயிறு கொஞ்சம் கெட்டிருக்கும்,
அஞ்சு கிலோ ஆட்டுக்கறி ஏழு கிலோ பன்னிக்கறி தின்னுட்டு அப்புறம் மரம் ஆகும்.
கொழுப்பாடா கூட இருந்திருக்கும். வயிறு கெட்டுக்குச்சு, அவ்வளோ நேரத்துக்கு வந்துட்டு இருக்குது.
நான் என்ன சொன்னேன், ஆடா கூறு கேட்ட மவளே, நீ ஏன் ஊன் போய் தான் நட போய் ஆச்சு, நீ ஏன் அங்கேயும் இங்கேயும் போய் பேடுற, நீ நடு வீட்டுல பேடு மாமியா வீட்லயே.
ஆமா, நடப்பியாச்சா வேல்ற மாமியா வீட்டுல நீ சொல்லி கொடுக்குற.
நான் சொல்லிவிட்டேன்.
சரி.
நான் என் பொண்டாட்டி என் பேச்சை தட்டாம நடு வீட்டுல பேண்டு விட்டான்.
ஆ ஆ நம்ம பொண்டாட்டி நான் பேசி தட்டுவாள் அப்படின்னா.
நான் என்ன பண்ணேன், போய் கடவாச்சிலே இப்படியே உட்காந்துக்கிட்டேன்.
ஆ நம்ம வீட்டுக்காரி பேடுறா, நீ உட்காந்துக்கிட்டு பாக்குற.
எதுக்கு நீ கேளியா, எதுக்கு நீ கேளு, ஆறாம் மரத்துல பேண்டை போய் தான் தானா நடந்து போச்சு, நடு வீட்டுல பேண்டை போய் எப்பத்தான் போவோம்.
எதுக்கு எதுக்கு? ஆமா. ஆ
நம்ம ஆறாம் மரத்துல நடந்து போன போய் நான் பாக்கல, நடு வீட்டுல பேண்டை போய் எப்பத்தான் நடந்து போவோம் அப்படின்னு போய் கடவாச்சிலே உட்காந்துக்கிட்டான்.
பாக்கல. ஆ சரி சரி.
உட்காந்த உடனே பிய்ய போச்சாடா, அட சண்டால
ஆ என்ன ஆச்சு ஒண்ணு?
சண்டால.
ஆ சரி சரி சரி.
பன்னெண்டு மணி ரெண்டு மணி ஆச்சு, ரெண்டு மணி நாலு மணி ஆச்சு, நாலு மணி சரியா ஏழு மணி ஆச்சுடா.
நடந்து போயிருச்சா?
எங்க மயில போச்சு?
ஆ இங்க ஆளா வந்தால நடந்துச்சுன்னு சொன்ன பண்ண.
சரியா ஏழு மணி ஆகணும்னு என் மச்சானா என் மாமனாரும் வராங்களே, அவங்களும் நம்மள மாதிரி பெரிய கூத்தாடி.
ஆ ஆ எங்க போயிட்டு? ஓ, எம்எல்ஏ வந்து கூத்தாடுறதும் உண்டு.
ஆமா கூத்தாடி விட்டு வராங்களே.
சரி. ஆ சரி, என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், என்னைக்கு இல்லாம நம்மளே இன்னைக்கு தான் மாமனார் வீட்டுக்கு வந்துக்கிறோம், இந்த பிய்ய பார்த்துட்டா நம்ம பங்கும் பதினாறும் தெரிஞ்சு போயிருமே.
வந்துக்கிறோம். ஆமா, கண்டிப்பா போடும். ஆமா.
நான் என்ன பண்ணேன், பூசை போறதுக்கு தலைவாழ வாழை இலை அறுத்து வச்சிருந்தாங்க.
ஆ சரி சரி
அந்த வாழை இலை எடுத்து பிய்ய ஒரே மூட மூடிவிட்டான்.
சரி. பிய்யத்தான் போடணும்.
பிய்ய பிய்ய மூடிவிட்டேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
பிய்ய மூடிவிட்டு என் பொண்டாட்டி அந்தாண்ட, நான் இந்தாண்ட உட்காந்துக்கிட்டேன். உட்காந்த உடனே என் மாமனாரும் என் மச்சானும் என்ன நினைச்சாங்களா தெரியல, என்னைக்கு இல்லாத மருவன் மகளும் நம்ம வந்துக்கிறாங்களே, நடு வீட்டுல ஏதோ பூசை போடுறாங்க பழகுது, இலை போட்டு உட்காந்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என் மாமனார் ஒரு பக்கமும் என் மச்சான் ஒரு பக்கமும் உட்காந்துக்கிட்டாங்கடா.
ஆ ஆ வந்துக்கிறாங்களே. ஆமா ஆமா. சரி. ஆ ஆ வந்து உட்காந்துக்கிட்டாங்க.
உட்காந்துக்கிட்டாங்க.
சரி.
என் மாமனார் என்னை பார்த்து என்ன சொல்றாரு, கண்ணே மருவா மருவா, என்னைக்கு இல்லாம நீ வந்துக்கிற, நீ என் கூத்தாடி நானும் கூத்தாடி, நம்ம நாளை கூத்துக்கு போகணும், இன்னைக்கு நம்ம ஒத்திகை பார்க்கணும் அப்படின்னு என் மாமனார் சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ கூத்தாடி. ஆ ஆ ஆ பாடுறீங்க.
மாமனார் அப்படி சொன்னாரு.
ஆ
முதல்ல என்ன ராகத்தை விட சொன்னாரு.
ஆ எப்படி?
மாமா மாமா வயசுல பெரிய ஆளு நீங்க, நீங்க முதல்ல ராகத்தை விடுங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டேன்.
ஆ ஆமா. ஆ சரி
நம்ம இலையத்தான் அந்த பிய்யத்தான் இலை போட்டு மூடி போட்டோம், இந்த நாத்தத்தை என்ன பண்ண முடியும்?
சரி. முடியாது, அது கண்டிப்பா அதுதான் தேரும்.
நான் நாத்தத்தை மூட முடியுமா? இந்த நாத்தை எப்படியே என் மாமனார் மூக்குக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா, தெரிஞ்சு போச்சு.
இந்த நாத்தம் தெரிஞ்ச உடனே என் மாமனார் எப்படி எப்படி ராகத்தை விடுறாரு, எப்படி விடுறாரு?
ஆ, எப்படி விடுறாரு எப்படி விடுறாரு?
ஆஹா, அது என்னமோ அங்க நாருதே.
அது எங்க மாமனார் பாட்டு. ஆ, ராகம்.
என் மாமனார் அப்படி ராகத்தை விடுறாரு.
சரி சரி, எப்படி?
என் மச்சான் எப்படி ராகத்தை விடுறாரு? அது என்னமோ எனக்கு அது தெரியலையே.
ஆமா பண்ண. ஆ, அவங்க ரெண்டு பேரும் அப்படி.
என் மச்சான் அப்படி ராகத்தை விடுறாரு. நான் என்னை கடைச்சா ராகத்தை விட சொன்னாங்க.
சரி.
மாமா மாமா என்னால உக்காந்துட்டு பாட முடியாது, நான் நிச்சுக்கிட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலு முன்னால ஒரு காலு முன் பின்னால கையை தீட்டி கையை மேல தூக்கிட்டேன்.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சரி சரி.
கையை மேல பிய்ய கீழே,
ஆ, யாப்பா நாம நின்னா கை மேலதான் இருக்கும், பிய்ய கீழத்தான் இருக்கும்.
ஆமா, இப்ப கையை மேல தூக்குனா இப்ப இங்க கீழே தான் இருக்கும்.
பிய்ய கீழே கையை மேல.
ஆ சரி, எப்படி?
நான் எப்படி ராகத்தை விடுறேன், எப்படி விடுறேன்?
ஆ
ஆஹா, அது என்னமோ அது எனக்கு தெரியுமோ.
ஆ ஆ,
உன் மேல ஒரு அடி
பிய்யா ஆடா கொடுமைய.
ஒரு அடி பிய்ய அடிச்சேன் பாரு.
சரி
என் மாமனார் மூஞ்சில இவ்வளவு பிய்யம், என் மச்சான் மூஞ்சில இவ்வளவு பிய்யம்.
சரி சரி.
அப்பி புட்டு வந்த வந்தா என்ன மாமனார் மாமியார் வீட்டு பக்கம் எட்டி பார்க்க சொல்றேன்.
ஆ, எப்படி எட்டி பார்க்க முடியும்?
ஆ ஆ
சரி, அப்படின்னாலும் சரி, ஆறாம் மரத்துல நடந்த பீய வீட்டுல ஏன் நடக்கல?
சரி,
இது என்ன காரணம்?
அத்தனை எனக்கு தெரியல. மைசூரை வந்து சொல்றதான்.
ஏன்னா ஏழாம் மரத்துல ஆமை கடந்துக்குது.
அது ஆலா மரத்து அடியில சருவடியில ஆமை கடந்துக்குது.
ஆமா, அந்த ஆமை நகர நகர உன் பொண்டாட்டி பீ நின்றுக்குது.
சரி,
ஏன்னு ஆமன்னு வச்சுக்கிட்டா?
இல்ல ஆலா மரத்தடி சருவடியில ஆமை கடந்துக்குது.
ஆ,
ஆமைக்கு மேல சருவு, சருவுக்கு மேல என் பொண்டாட்டி பிய்யு, என் பொண்டாட்டி பிய்யு சூடு தாங்காம அந்த ஆமை நடந்து போய்க்குது.
ஆமா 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 ஆமா.
இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஆமைத்தான்.
ஆ ஆ ஆ வச்சிடுறேன்.
இப்போ ஒரு வந்து அவளை வர சொல்லு.
அண்ணா கம்மல் அண்ணா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ பா போ.
ஏய், என்னடா அப்படி இழுக்குற?
என்னடி போ ஆட்டண்டி.
ஏய் ஏய்
என்ன
காபி போட்டு தான் பேசணும். பாப்பா மோசமான புள்ளடா.
பாப்பா மோசமான பிள்ளையார் தான் நான் மோசமாக்க மூட மாட்டேன்.
ஏய்,
என்னடி
என்னண்ணா வாய் எப்படி போகுது? அண்ணா
கே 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 கே
அண்ணா நல்லா இருக்கிறேண்ணா.
பாப்பா நான் பார்த்தா அப்படியே தெரியுது. சந்தோஷமா இருந்திருக்கான் பாப்பா.
அண்ணா நல்லா இருக்கியான்னு கேட்டேண்ணா.
பாப்பா நான் நல்லா கீரையா இருந்திருந்தா எப்பயோ கடைஞ்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுருப்பாங்க.
ஆ ஆ அண்ணா
நான் தான் சரியில்லாத கீரையா போயிட்டு அத்தை இப்படி கிடக்குறேன்.
அண்ணா அப்படி சொல்லல, நீ நல்லா இருக்கியான்னு கேட்டேன்.
பாப்பா எப்படிமா? நான் நல்லா இருக்கிறேன் தங்கத்தான்.
ஏய் ஆ
தங்கத்தா நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்தா மாதிரி.
அண்ணா எனக்கு எனக்கு அழகான பாட்டில் உண்ணா.
பாப்பா உனக்கு ஐயோ ஐயோ சண்டா. இல்ல
ஆ
நான் அஞ்சு வயசா சின்ன பையனா இருந்தேனா அப்ப குவார்டர் பாட்டில விட்டா சரியா இருந்துச்சு.
ஆ ஆ
இப்ப எனக்கு இருபத்தி மூணு வயசாச்சா, இப்ப சத்தியமா செட் ஆகாது.
ஆ அண்ணா அப்படி இருந்தாலும் பாட்டுல உடச்சு விட்டு விடுண்ணா.
ஆ ஆ இல்ல பாட்டில ரெண்டா உடச்சு புட்டு ஓட சொல்ற, உடச்சு புட்டு விட்டா கிழிச்சிட்டு போக சொல்றியா?
ஆ ஆ ஆ அண்ணா
என்ன பண்றீங்க? ஏ எப்படிமா?
அப்படி சொல்லலண்ணா.
ஏ
அண்ணா நீ பாடையில போறத நான் பார்க்கணுண்ணா.
எத்தனை பேர்த்துல இப்படி கிளம்பிக்கிறாங்க? நான் பாடியில போறது இவன் பாக்கணுமா? புள்ள சுத்தி தேவடியா விடுது.
ஏய்
எப்ப அண்ணன் சாவணும், எப்ப தின்ன காலி பாக்குற ஆட்டுக்கால் சூத்தி தேவடியா விடுதாலாம். நான் பாடியில போறது இவன் பாக்கணுமா?
அண்ணா நான் அப்படி சொல்லலண்ணா.
பாப்பா எப்படிமா?
நீ அழகான பாட்டு ஒண்ணு பாடணும்.
அப்படியே ஆட்டாதடி ஆட்டுக்காலு சூத்தி இவட்ட மட்டும் இருக்கிற மாதிரி அப்படியே ஆட்டுறா மினுக்கிறா.
ஏய் அண்ணா அழகான பாடலும் ஒண்ணு பாடுண்ணா.
பாப்பா பாப்பா உனக்கு பாட்டு வேணாம், உனக்கு பழைய பாட்டு வேணுமா இல்ல புது பாட்டு வேணுமா இல்ல சென்ட்ரிலே விடுறதா?
ஆ ஆ ஆ ஆ அண்ணா எனக்கு பழைய பாட்டும் வேணாம், புது பாட்டும் வேணாம், நீ நடு சென்டர்லயே விடுண்ணா.
சரிம்மா. ஆ அத்தண்டா சண்டால கரெக்டா இருக்கண்டா.
ஏய்
இல்ல நடுவுல விடுனா பேண்ட் கழட்டி தான் ஆகணும்.
அண்ணா நடு சென்டர்லயே பாட்டு விடுண்ணா.
ஓ பாட்டு வேணாம் பாப்பா.
ஆ அண்ணா
ஆனா தாவாணி போட்ட புள்ள தங்க நேரா உள்ள புள்ள.
ஆ
ஆனா தாவாணி போட்ட புள்ள தங்க நேரா உள்ள புள்ள.
ஆ
அடி தை மாதம் பிறந்தாலுமே உனக்கு தாலி ஒண்ணு வாங்கி வர.
எனக்கா?
ஆமாடி.
ஆ
அடி தாய் மாமா மவளே ஏ தகுச்சியான கொடியே. அடா தாவாடி போட்ட புள்ள தங்க நேரா உள்ள புள்ள. போதும் போதும் பாப்பா.
அண்ணா நீ எனக்கு ஒரு பாட்டு பாடுன, நான் உனக்கு ஒரு பாட்டு பாட்டுமாண்ணா?
ஆ பாடி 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 அப்ப அழகா ஒரு பாட்டு பாடு.
அண்ணா
ஆ
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏன் அக்கா மாவ வந்து நின்னா முன்னாடி.
அப்படி சரி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிராம பாக்குறவன் கில்லாடி.
சரிம்மா சரி.
ஏன் அக்கா பொண்ணு அஞ்சுல, ஏய்
நான் வச்சா பாரு குஞ்சில. அட
என் அக்கா பொண்ணு அஞ்சுல, நாங்க ரெண்டு பேரும் நெஞ்சுல, அவனு ரெண்டு பேரும் பிஞ்சுல, அது எங்கேயும் போய் கொஞ்சல.
சரிம்மா சரி ஆ சரி.
டாவு டாவு டாவுடா.
இப்ப நான் திரும்பி போட்டுவோம்
ஏய்
பாருடா.
அண்ணா, அது அப்படி பாட கொடுத்தனா டாவு டாவு டாவுடா கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
எப்படிம்மா? ஆ ஆ இல்ல இதெல்லாம் எப்படிடா இருக்குதா பாரு. என்ன பார்த்தா அப்படியே தெரியுது. இல்ல அப்படியே தெரியுது. அடா கத்திரிக்காய் குத்து மோல காரு. போட்டு போட்டு. அடா கத்திரிக்காய் குத்து போல காரு. உனக்கு கை நிறைய காசு தர காட்டு பக்கம் வாடி வாடி வாடி.
ஏய்
அடா பொடலங்கா பூ அழகு காரு. அடா பொடலங்கா பூ அழகு காரு.
ஏய் இருந்துரு.
பாரு பாப்பா, வா.
ஆ
இதுல அடிச்சுனா வச்சுக்க, இப்படியே போற வழியில யாத்தாபுரம் போலீஸ் ஸ்டேஷனை போய் உன்னை கேஸ் கொடுத்துருவேன், பாப்பா என்ன அடிக்குதுன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ எப்படிண்ணா? ஆ
நான் அரை அடியில் அடிச்சுனா வச்சுக்க, ஆறு மாச்சான வீங்கம், பத்து மாச்சான அப்படி சொர போட்டுரும்.
ஆ ஆ ஏய்
நீ அடி பறிச்ச நான் அடி பறிச்சேன்னு பார்க்கலாமா?
அண்ணா அண்ணா தங்க டிங்கு மாதிரி டவுல் கேப் மாதிரி.
பாப்பா பாப்பா பாடுறா. இல்ல இவ பேச்சேரியில பேச்சு, இந்த கொள்ளு சுத்தி பேச்சேரியில பேச்சு.
ஆ ஆ ஆ
கத்தாழ காட்டு கத்தாழ ஒடிக்க போனாலும் இந்த ஆட்டுக்கால் சுத்தி கத்தாழ காட்டு கத்தாழ ஒடிக்க போனாலும் கத்தாழ முள்ள அப்படியே கொத்தோட ஏறிச்சான்.
ஆ ஆ ஏய் வெத்தலை வெத்தலை பார்க்கறதுலையா?
ஆ
இந்த கோயம்புத்தூர் கோமாளி கொல்லிக்கு போ வள்ளிக்கு போ தண்ணி பத்தலையா?
ஆ அதமா நீ பாக்குற. இல்ல இவெல்லாம் பேச்சு இல்ல பேச்சு.
ஆ ஆ
மஞ்ச காட்டுக்கு மஞ்ச ஓடிக்க போனாலும் இவ மஞ்ச காட்டுக்கு மஞ்ச ஓடிக்க போனாலும் மறந்தாப்புல இவ போட்டு திறந்து போடு.
ஆ ஆ ஆ ஏய்
பேச்சுல பாரு பேச்சு. ஆமா கிட்ட.
அண்ணா, கூரை மேல கோழி ஒண்ணு கூண்டுச்சா, அத்தை பார்த்த நாய் ஒண்ணு ஊன்னுச்சா.
ஆ அப்படியா? எவ்வளவு பேச்சு பேச்சு.
ஆ
உத்தம பத்தினி ஊருக்குள்ள போனாலும், இந்த ஊருக்குள்ள உத்தம பத்தினி ஊருக்குள்ள போனாலும் அப்படியே வீட்டுக்கு ஒரு சுண்ணி ஆரம்பிச்சான்.
ஆ ஆ ஆ ஏய் அண்ணா, ஆலமரத்துல தொங்குதா வேற, அதை புடிச்சு தொங்குனான்னா அஞ்சு பேரு.
சரி, அப்பா அப்படியா மட்டும் எவன்ட்ட அஞ்சு பேர் இப்படி தூங்கி போட்டான். ஏன்னா பார்த்தா குரங்கு மாதிரி இருக்குதா? இல்ல அந்தானே தாப்பாளாம், அந்தானே தானே வீட்டுல பாப்பாளாம், இவ அந்தானே தானே பாப்பாளாம், அப்புறம்
ஆ ஆ
ஆ டேய் பாப்பாலா
தாப்பாள் போட்டு
அண்ணா அண்ணா கோழி கொக்குனுச்சா.
இவ சூத்து பக்கண்டிச்சான்.
ஏய்
சொல்லுதா நம்ம கிட்ட பேச்சுதான் பாப்பா.
அண்ணா, பேசிக்கொண்டா இருந்தா நேரம் தாமதம். நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வேற.
அதுக்குள்ள போன அப்படியே பிஷ் பிஷ் போகணும்.
ஆ ஏய்
என்ன நல்லா ரேச்சு போட்டாளா? அட அரகர சிவ சிவ சம்போ, அட அரகர சிவ சிவ சம்போ, இவளால எனக்கு வந்தது வம்போ வம்போ வம்போ.
சம்பு சம்பு
அட ஊரெல்லாம் மழை பெஞ்சி தண்ணி, அட ஊரெல்லாம் மழை பெஞ்சி தண்ணி, இந்த மகராசி குழிக்குள்ள ஊருப்பட்ட சுண்ணி.
தண்ணி தண்ணி ஏய்
அட தம்பிக்கு தடி கொஞ்சம் நீளம், இந்த தம்பிக்கு தடி கொஞ்சம் நீளம், இந்த தருதால புள்ளைக்கு குழி ரொம்ப ஆழம்.
நீலு நீலு
அட கல்யாண வெத்தால பாக்கு, அட கல்யாண வெத்தால பாக்கு, இவளை போட்டது இந்த கோயிலு பூசாரி நாக்குன்னு.
பாக்கு பாக்கு.
அடிக்காம பேச அடிக்காம பேசினாலும் பேச்சு கேட்க மாட்டேற.
என்னடி ஓடி ஜேடி ஓடுத? இல்ல இங்க வா.
ஆ
இல்ல நீ இதை எடுத்துட்டு இப்படி அடிக்கிறிய, நீ எல்லாம் இந்த காலத்துல தான் இப்படி.
ஆ ஆ ஆ எப்பண்ணா?
நான்லாம் எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுமில்லாத வருஷத்துல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வருது.
அது என்னடா வருஷம் ஒண்ணுமில்லாத வருஷம்?
நல்லா கேட்டுக்க, நான்லாம் அந்த காலத்திலேயே, நீ எல்லாம் இந்த காலத்துல ஆட்டுக்கால் சூப்பு குடிச்சிருக்கலாம், நண்டு கால் சூப்பு குடிச்சிருக்கலாம், கோழிக்கால் சூப்பு குடிச்சிருக்கலாம்.
ஆ அந்த காலத்துல ஆ ஆமா ஆ ஆமா ஆ
நான்லாம் அந்த காலத்திலேயே ஈ கால் சூப்பு,
அடேங்கப்பா.
ஈ கால் சூப்பு, ஈ கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்.
ஆ ஆ ஆ
என்னது எறும்பு முட்டை ரோஸ்ட்,
எறும்பு முட்டை.
ஆ அடேங்கப்பா.
கொசு குருமா, இந்த மூணையும் ஒட்டுக்கா தின்னு புட்டு பட்ட பகலுல நட்ட நடு ரோட்டுல கட்டில் அப்படியே கட்டி போட்டு வச்சாங்க.
ஆ தின்னுபிட்டு பவுலில ஆ டேய் ஏய் பையா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஆ
நட்டா நடு ரோட்டுல பட்ட பவுல கட்டெரும்பை கட்டி போட்டு அடிச்சுன்னு சொன்னல, அந்த கட்டெரும்பு கட்டுறதுக்கு கயிறு எங்கடா போய் வாங்கின?
சரி. ஆ ஓ, அந்த கட்டெருமை கட்டி போட கயிறு எங்க போய் வாங்கன்னு கேக்குற.
ஆ ஆமா.
நல்லா கேட்டுக்க.
ஆ
அந்த கட்டெருமை கட்டி போட கயிறு எங்க வாங்கின?
ஆ எங்க?
என் பொண்டாட்டியோட
ஏய்
மண்டை முடி, மண்டை முடி, மண்டை முடி அத்தனை தடமா இருக்கு தாங்க சொல்றி.
ஓ மண்டை முடி.
ஆடுகள் சுத்தியா அங்க சொல்லி பாக்குறா.
என்ன முடி பறக்குதே
அதெல்லாம் அப்படி நீ இந்த காலம் பேசுனேன் சொல்றி குள்ளா சுத்தி.
அண்ணா.
பாப்பா பாப்பா
அண்ணா பேசிக்கிட்டே போனா நேரம் தாமதம்.
இங்க பாருமா, வள வாழ்ண்டி பேச்சுனா வாயு கேடு.
ஆ ஆ ஆ
வரிச்சு ஒரு பிள்ளை பத்திரம் வச்சுக்க,
ஏய் உடம்புக்கு தான் கேடு.
உன் வகுத்துக்கு தான் கேடு.
அண்ணா அண்ணா பாத்தியா, எனக்கு அழகான பாட்டு ஒண்ணு பாடுனேன்.
பாப்பா பாப்பா ஆ சரி
ஒண்ணு இல்ல ரெண்டு பாட்டா பாடுனேன்.
பாட்டெல்லாம் வேணாம்.
சரி.
என் பேரு கூட கேட்க மாட்டேன் பாத்தியா?
ஆடா சண்டால சாமத்து குருவி, அத்தம் பாப்பா மறந்துட்டேன், மறந்துட்டேன்.
ஆ மறந்துட்டியா? ஆ
சரி, நீ வந்து ஆடினிய பாடினிய இந்த கொள்ள சுத்தி உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, ஓயா சுண்டைக்காய் என்ன, ஓயா வெண்டைக்காய் என்ன?
ஆ ஏய் ஆ ஆ ஏய்
அடே ஒண்ணு ஒண்ணு சொல்லு பாக்கலாம்.
அப்படி சொல்லட்டுமாண்ணா?
சொல்லுடி போடி ஆடுகால் சுத்தி.
ஜோதி மதி வதனா ஜோதி மதி வதனே மதி வதனே நான் மதியாலும்
நல்லா அருமையா வந்தா வருவாங்களா?
அண்ணா கோபால நாங்க
பாப்பா
அண்ணா என்னோட பேரா லட்சுமி அண்ணா.
பாப்பா ஆ சரிம்மா.
அப்படி இருந்துட்டாலும் என்னோட மன்னவர் ஏதோ ஒரு காரணமா வர சொன்னார் அண்ணா.
இருந்தாலும் ஆ உனக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆமாண்ணா.